ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு பழமையான ஆனால் இப்போ நவீன வாழ்க்கையில் மீண்டும் முக்கியத்துவம் பெற தானியத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வரகு. நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் தினமும் உணவுல இருந்து வந்த இந்த வரகு இப்போ மீண்டும் சூப்பர் ஃபுட்னு அழைக்கப்படுது. இந்த வரகு அரிசி சிறுதானியங்களில் ஊட்டச்சத்துக்களை கொண்டது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் சங்ககால மன்னர் ஒருவர் ஔவையாருக்கு பெரும் விருந்து கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதாகவும், அப்போது ஔவையார் விருந்தெல்லாம் வேணாம், வரகரிசி சோறு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஔவையாரே விரும்பி சாப்பிட்ட வரகரிசியில் என்ன அற்புதம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வரகரிசி சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரகு ஒரு சிறுதானியங்க. இது ஆங்கிலத்தில் கோடோ மில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் வறண்ட பகுதிகளில் வளரக்கூடியது. அதனால் இதை வறட்சி எதிர்ப்பு தானியம்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, மதுரை, சேலம் பகுதிகளில் இது நிறைய விளைஞ்சிட்ருக்கு. இது நம்மளோட பண்டிகை காலத்தில் ஒரு முக்கியமான உணவாக இருந்ததும் அரசர் காலத்தில் கூட இதை அதிகமாக சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லப்படுதுங்க. 100 கிராம் வரகுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, கார்போஹைட்ரேட் 65%, புரதச்சத்து 8-10%, நார்ச்சத்து 9%, கொழுப்பு 3%, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸும் நிறைய இருக்குது. இந்த நார்ச்சத்து தான் இதை மற்ற தானியங்கள்லேருந்து வித்தியாசப்படுத்துதுன்னு சொல்லலாம். சிறுதானியம் அப்படின்னாலே அது சுவையாக இருக்காதுங்க, சக்கை போல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் அதை சாப்பிட்றத தவிர்க்கிறாங்க. ஆனால் வரகு அரிசி நல்ல சுவையும் மனமும் கொண்டதாக இருக்கும். அரிசிக்கு மாற்றா நார்ச்சத்துக்காக இந்த கோதுமையை சாப்பிட்றவங்களுக்கு இன்னும் சிறந்த தீர்வாக இந்த வரகு இருக்கும். வரகு கோதுமையை விட அதிக நார்ச்சத்துக்களை கொண்டது. இதை உணவாக எடுக்கும்போது ஏகப்பட்ட பலனை நம்மளால் பெற முடியும். உடல் எடையை குறைக்கும். அதிக உடல் எடை, தொப்பை ஆகியவற்றை குறைக்க நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அரிசிக்கு மாற்றா இந்த வரகரிசியை தேர்வு செய்யலாங்க. வரகுல உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து ஜீரண மண்டலத்தோட செயல்பாட்டை மேம்படுத்தி மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். இதனால உடல் எடையை வேகமாக குறைக்க முடியும். சர்க்கரை நோயாளிகள் அரிசி சாதம் சாப்பிட முடியாமல் ஏக்கத்தில் இருப்பாங்க. நைட்டில் கூட சப்பாத்தி சாப்பிட்டுடலாம், ஆனால் மதியம் என்ன சாப்பிட்றது அப்படின்றது பெரிய கவலையாக இருக்கும். அவங்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக இந்த வரகரிசி இருக்கும். அரிசி சாதத்துக்கு பதிலாக வரகு சாதம் போல் வடித்து சாம்பார், பொரியல், ரசம் அப்படின்னு உங்களுடைய வழக்கமான மீல்ஸை என்ஜாய் பண்ணலாம். இரத்த சர்க்கரை அளவும் கட்டுக்குள்ளேயே இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரதாசம் அப்படின்னு சொல்லலாம். வயிற்றில் அமில சுரப்பை அதிகமாக்கி போதிய நீர்ச்சத்து இல்லாமல் பல்வேறு காரணங்களால் வயிற்றில் அல்சர் உண்டாகுங்க. இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு எதை சாப்பிட்டாலும் வயிற்றில் வலி ஏற்படும். இந்த பிரச்சனையை சரி செஞ்சு அல்சர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வரகரிசி உதவி செய்யும். வரகரிசியை தினசரி உணவாக சேர்த்து கொள்ளும்போது அல்சர் தீர ஆரம்பிக்கும். இதய செயல்பாட்டை சீராக வச்சிருக்க வரகரிசி உதவுதுங்க. இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் தசைகளை நெகிழ்வுத்தன்மையோடு வச்சிருக்கவும் உதவக்கூடியது தான். அதனால் இதய நோய் ஆபத்து ஏற்படாமல் தடுக்கவும் இதய நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு உணவில் இதை சேர்த்துக்கொள்றது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. மாதவிடாய் பிரச்சனையை தீர்க்கும். பெண்களுக்கு ஏற்படும் பல்வேறு உடல் அசௌகரியங்களை சரி செய்ய இந்த வரகு மிகச்சிறந்த உணவாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற வயிற்று பிடிப்பு, உடல் சோர்வு ஆகியவற்றை குறைக்க வரகரிசி உதவி செய்யுதுங்க. இந்த வரகரிசியில் ஏராளமான ஆற்றல் வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்ல போனோம்னா இரும்பு சத்து, வைட்டமின், கால்சியம், தாது உப்புக்கள், பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க், மேக்னீசியம் ஆகியவை நிறைஞ்சிருக்குங்க. இந்த வரகுல கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கும். அதனால ரைஸ் மாதிரி சர்க்கரை உயர வைக்காது. தினசரி சிறிதளவு வரகு சாப்பிட்டோம்னா ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். உடல் எடையை குறைக்க உதவுது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால வயிறு நிறைஞ்ச ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதனால அடிக்கடி பசிக்காது. ஸோ ஈஸியாக எடையும் குறையும். வெயிட் லாஸ் டயட்டில் வரகு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும் தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதய நோய்கள் வராமல் தடுக்குது. இரத்த நாளங்கள் நன்றாக இயங்க உதவியாகவும் இருக்குது. ஜீரண சக்தி மேம்படுது. நார்ச்சத்து காரணமாக குடல் இயக்கம் சரியாக இருக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் மலம் நல்லா போகும். குடலுக்கு நல்ல பாக்டீரியா வளர உதவியாக இருக்கும். எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு அதிகமாக இருக்குது. சின்ன வயசு குழந்தைங்கள்லேருந்து பெண்கள், வயதானவங்க இவங்க எல்லாருக்குமே இது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. மன அழுத்தத்தை குறைக்கிற ஒரு உணவாக இந்த வரகு இருந்துட்டுருக்குங்க. வரகுல உள்ள அமினோ ஆசிட்கள் நரம்பு அமைப்பை சமநிலையில் வச்சுக்கும். தூக்கமின்மை, மன அழுத்தம், கவலை போன்றவற்றை குறைக்க இது உதவியாக இருக்கும். தோல் மற்றும் முடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இரும்பு, ஜிங்க் ஆகியவை தோல் பிரகாசத்தை, முடி வளர்ச்சியையும் மேம்படுத்தும். வரகு சாப்பிட்றதுக்கு சில முறைகள் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். வரகு அரிசி மாதிரி சமைச்சு கூட சாப்பிடலாம். வரகு உப்புமா, பாயாசம், கஞ்சி, இட்லி, தோசை இப்படி பல வகையில் நம்மளால் சாப்பிட முடியும். ரைஸ் போல் தினமும் ஒரு முறை சேர்த்துக்கிட்டா போதுமானது. காலை உணவு அப்படி இல்லைன்னா நைட் உணவாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வரகுல சில பக்க விளைவுகள் இருக்கதாங்க செய்யுது. அது என்னென்னு சொல்கிறேன். ரொம்ப அதிக அளவில் தினசரி எடுத்துக்கிட்டோம்னா சிலருக்கு ஜீரண பிரச்சனை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் வாயு, ப்ளோட்டிங் மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். குறைந்த உடல் எடை உள்ளவங்களுக்கு வரகு குறைவாக சாப்பிடணும். கர்ப்பிணிகள் அப்படி இல்லைன்னா பாலூட்டும் பெண்கள் மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகு தான் அதிக அளவில் சேர்க்கணும். வாரத்துக்கு 3 முறை வரகை சேர்த்துக்கொள்ளலாம். வெறும் வயிற்றுல சாப்பிடாம கொஞ்சமாக காய்கறி அல்லது பருப்பு சேர்த்துக்கொள்றது நல்லது. இயற்கையான சுவைக்கு கொஞ்சமாக நெய் அல்லது எள்ளெண்ணெய் சேர்த்துக்கொண்டா இன்னும் ருசியாக இருக்கும். இந்த வரகுனால நிறைய உடல்நல பயன்கள் நம்ம பெறுறோங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, மாவுச்சத்து குறைவாக இருக்குது. இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்குது. மேலும் நல்ல கொழுப்பு சத்து, இதய ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்குது. இதில் புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி வைக்குது. இந்த வரகரிசியில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதால செரிமான மண்டலத்தோட செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. இதில் மாவு சத்து குறைவாக இருக்கிறதால கொழுப்பாக மாறும் வாய்ப்பு குறைவு. இது உடல் எடையை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. இதில் உள்ள நல்ல கொழுப்பு சத்து இதயத்துக்கு நன்மை செய்துங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைட் அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவியாகவும் இருக்குது. வரகு அரிசியில் புரதச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் தான் நிறைஞ்சிருக்கு. இதில் உள்ள அமினோ அமிலங்கள் மூளை செல்களோட செயல்பாட்டை சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவியாக இருக்கும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி தாத்தா சாப்பிட்ட தானியங்கள் தான் இன்றைக்கி உலகமே சூப்பர் ஃபுட்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. வரகு மாதிரியான சிறுதானியங்களை நம்ம உணவில் சேர்த்தோன்னா நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், இயற்கை சமநிலை இது மூணுமே நமக்கு கிடைக்குங்க. அதனால் இனிமேலாச்சும் வெள்ளை அரிசிக்கு பதிலாக வரகரிசி சாப்பிட்டு பாருங்கள். உடல் மனம் ரெண்டுமே சுறுசுறுப்பாக இருக்கும். முடிவாக சொல்லப்போனால் நம்ம பாரம்பரிய தானியங்கள் தான் நம்ம ஆரோக்கியமாக வச்சுருக்க இயற்கை மருந்துகள்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இருந்தே யாரெல்லாம் வரகரிசி சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.